வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போது நெல்லிக்காய் துவையல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய் வந்து விட்டமின் சி நிறைஞ்சது, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக வந்து ஹேருக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நெல்லிக்காய். நம்ம வந்து இந்த பெரிய நெல்லியை வந்து எப்போவுமே வந்து முழுசாக சாப்பிட்ணுன்னா குழந்தைங்களாகட்டும் நம்மளாகட்டும் கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஏன்னா அது கொஞ்சம் கசக்கும். ஆனால் அந்த கசப்புக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இனிப்பு ரொம்ப நல்லது. இப்போது நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த சைஸில் இருக்கக்கூடிய நெல்லிக்காய் ஒரு மூணு நெல்லிக்காய் மூணு நெல்லிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதனுடைய விதைங்களை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கூடவே மூணு பச்சை மிளகா, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா, மூணு வரமிளகா, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், அரை தக்காளி, கொஞ்சம் மிளகு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு அரை ஸ்பூன் சீரகம். இது வந்து கடலை பரு கடலை பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு மூணு ஸ்பூன், பெருங்காயத்தூள் செரிமானத்துக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து எண்ணெய் ஏற்கனவே அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பையும் ஃபஸ்ட்டு வறுத்துக்கிடலாம். ஏன்னா அது வந்து சீக்கிரத்தில் வரப்படாது. மிளகாலாம் போட்டோம்னா தீஞ்சிரும். கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் இங்கே பாருங்கள் நல்லா கரெக்டாக பொன்னிறமாக வறுந்து வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வெங்காயம் இஞ்சி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ரெண்டும் கொஞ்சம் வதங்க டைம் எடுக்கும். அதனால் அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். இது எல்லாமே கொஞ்சம் எண்ணெயில் வதங்கணும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தப்பு இல்லை. நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், செக்கில் ஆட்டின எண்ணெய். அதனால் நான் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைங்கிறாங்களோ தேவைங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் அந்த அரை தக்காளி சேர்த்துப்போம். பச்சை மிளகா வர மிளகா ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கிடலாம்.
எப்போவுமே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிறப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கிடும். அதனால் நான் மொத்தமாகவே அந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு அவங்கவுங்க திட்டமாக சேர்த்துக்கோங்க. நம்ம அடுத்ததாக நெல்லிக்காய் சேர்த்துப்போம். நெல்லிக்காய் சேர்த்துக்கிறப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது நல்லா வதங்கிடணும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா மற்ற எல்லாமே தீஞ்சிடும். நெல்லிக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அதை சிம்மில் வச்சு வதக்கிடுங்க. பாருங்கள், நல்லா நெல்லிக்காய் வந்து வதங்கிடுச்சு. நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சிடலாம். சாரி நண்பர்களே, தேங்காய் வந்து மறந்துட்டேன் நான். தேங்காய் வந்து ஒரு ஒரு பத்து தேங்காய் இருந்தால் போதும். ஒரு கால் மூடி தேங்காய் இருந்தால் கூட போதும். அதையுமே சேர்த்து கூட சேர்த்து வேக வச்சுருங்க. நம்ம இப்போது இங்கே பாருங்கள், துவையல் வந்து கொஞ்சம் கட்டியாக தான் அரைக்கணும். ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிட்டிங்கன்னா தலை தலைன்னு அது நல்லா இருக்காது. இப்போ இது வந்து நம்ம ட்ராவலிங் கூட கொண்டு போகலாம். ட்ராவலிங்க்கு எடுத்துகிட்டு போகிறவங்க என்ன பண்ணணும், சும்மா ஒரு ஒரு கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டோம். நம்ம அந்த வதக்கின கடாயிலே வந்து எண்ணெய் போட்டோம். அடுத்தது கடுகு, சோம்பு, கொஞ்சமாக உளுந்து, கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ தான் வந்து நம்ம பெருங்காய பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை இந்த மாதிரி வதக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒன் வீக் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இதில் வந்து புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அப்படி வேண்டாங்கிறவங்க தேங்காய் சேர்த்துக்காம அரைச்சி வச்சோம்னா நமக்கு ஒன் வீக்குக்கு நல்லாவே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு ராகி தோசையும் நெல்லிக்காய் துவையலும். சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.